ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. அன்பர்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. Sadhayam Star அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கும் தலைப்பு என்னவென்றால், ஒரு ஜாதகத்தில் இரண்டு கிரகங்கள் உங்களுடைய வாழ்வில் ஒரு மிகப்பெரிய மேன்மையை நிச்சயமாக ஏற்படுத்தும். அந்த இரண்டு கிரகங்கள் எது, அதை எப்படி கண்டுபிடிப்பது என்ற விஷயங்களை எல்லாம் நான் இரண்டு வீடியோக்களில் ஏற்கனவே சொல்லி இருக்கின்றேன். ஆனால் உதாரண ஜாதகங்கள் மூலமாக விளக்கியதில்லை. இன்று உதாரண ஜாதகம் மூலமாக அந்த இரண்டு கிரகங்கள் எது, அதை எப்படி இயக்க வேண்டும் என்ற பரிபூரணமான விஷயங்களை எல்லாம் நாம் இன்று முழுமையாக காண இருக்கின்றோம். நான் என்னுடைய பதிவுகளில் கூறியிருக்கின்ற விஷயம் என்னவென்றால், ஒரு ஜாதகத்தில் அதிக பாகையில் இருக்கின்ற கிரகத்தை நாம் சரியான முறையில் இயக்கினோம் என்றால் வாழ்வில் நிச்சயமாக நீங்கள் ஒரு மிகப்பெரிய வெற்றியாளராக வலம் வருவீர்கள். அதே போல குறைந்த பாகையில் இருக்கின்ற கிரகத்தை நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் டீஆக்டிவேட் செய்ய வேண்டும். ஒரு ஜாதகத்தில் குறைந்த பாகையில் இருக்கின்ற கிரகத்தை நாம் எப்படி அறிந்து கொள்வது என்றால், பொதுவாக ஒவ்வொரு ராசி கட்டத்திலும் பார்த்தீர்கள் என்றால் முப்பது டிகிரி இருக்கின்றது. இப்படி நாம் பன்னிரண்டு ராசிகளையும் பார்க்க வேண்டும். ஒவ்வொரு ராசிக்குள்ளும் முப்பது டிகிரி என்று பார்க்கின்ற பொழுது, உதாரணமாக இரண்டு டிகிரியில் ஒரு கிரகம் இருக்கின்றது, மற்ற ராசி கட்டங்களில் மற்ற கிரகங்கள் இரண்டு டிகிரியை தாண்டி இருக்கின்றது என்றால் அந்த இரண்டு டிகிரியில் இருக்கின்ற கிரகம்தான் குறைந்த பாகை பெற்ற கிரகம். இப்படி ஒரு ஜாதகத்தில் அதிக பாகை பெற்ற கிரகம் ஒரு மனிதனுடைய வாழ்வை உயர்த்துகிறது, குறைந்த பாகை பெற்ற கிரகம் ஒரு மனிதனுடைய வாழ்வை தாழ்த்துகின்றது. ஆனால் எல்லோருக்கும் இந்த விதிகளை சொல்லிவிட முடியாது. காரணம் என்னவென்றால், ஒரு ஜாதகத்தில் அதிக பாகை பெற்ற கிரகமே தீமையையும் செய்யும், அதே சமயத்தில் குறைந்த பாகை பெற்ற கிரகமும் நன்மையும் செய்யும். அதற்கு நாம் கிரக வலிமை அறிந்திருக்க வேண்டும். ஒரு ஜாதகத்தில் கிரக வலிமை அறிந்திருக்க வேண்டும். ஜாதகத்தில் யோகி அவயோகியுடைய நிலைமை, அதே போல பொதுவாக முழு கிரக பலத்தை அறிந்திருந்தால் மட்டும்தான் நாம் இந்த விஷயங்களை கண்டுபிடித்து அதை கையாண்டு வாழ்வில் முன்னேற முடியும். அந்த வகையிலே நாம் இன்று ஒரு உதாரண ஜாதகத்தை பார்க்கின்றோம். நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், இரண்டு கிரகங்கள். அந்த இரண்டு கிரகங்கள் என்னவென்றால், ஒரு ஜாதகத்தில் அதிக பாகை பெற்ற கிரகம், அதிக பாகை பெற்ற கிரகம் வலுவிழந்திருந்தால் அதற்கு எப்படி வாழ்வியல் பரிகாரம் செய்து நாம் அதை பயன்படுத்த முடியும் என்பதையும் அறிந்து கொள்ள வேண்டும். அதே போல ஒரு ஜாதகத்தில் ஒரு திசை நடக்கின்ற பொழுது அந்த திசைக்கு பாசகனாக ஒரு கிரகம் வேலை செய்யும். அந்த பாசகனாக இருக்கின்ற கிரகம் ஜாதகத்தில் நலமுடன் இருந்துவிட்டால் கண்டிப்பாக அந்த பாவகத்தின் மூலமாக, அந்த பாசகனுக்குண்டான பாவகத்தின் மூலமாக மிகப்பெரிய மேன்மையை கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த ஜாதகரால் அடைய முடியும். அந்த வகையிலே இன்று ஒரு உதாரண ஜாதகம்.
இருபத்தைந்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருஷம் மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி அளவில் பாண்டிச்சேரியில் பிறந்திருக்கின்ற ஒரு நபருடைய ஜாதகம். இந்த ஜாதகம் எப்படிப்பட்ட பலாபலன்களை நமக்கு உரைக்கிறது, இந்த ஜாதகர் எப்படி வாழ்வில் உயர்ந்திருப்பார் என்ற விஷயங்களை நாம் பார்க்கின்ற பொழுது நன்றாக பாருங்கள். இந்த ஜாதகர் பிறந்த லக்னம் தனுசு லக்னம். தனுசு லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். இவருடைய ஜாதகத்தில் அதிக பாகையில் இருக்கின்ற கிரகம் யார் என்றால் சனி பகவான். அதாவது இந்த ராசிக்கட்டத்துக்குள் இருக்கின்ற முப்பது டிகிரியில் இருபத்தொன்பது புள்ளி ஐம்பது என்ற அளவில் சனி பகவான் இங்கே அமர்ந்திருக்கின்றார். அப்பொழுது பாருங்கள், இந்த ஜாதகத்தில் அதிக பாகை பெற்ற கிரகமான சனி பகவான் லக்னத்திற்கு யார் என்றால் இரண்டாம் வீட்டிற்கும் மூன்றாம் வீட்டிற்கும் உண்டானவர் தான் சனி பகவான். அப்பொழுது மூன்றாம் இடம் என்பது பொதுவாக சாஃப்ட்வேர் துறை, அதாவது சாஃப்ட்வேர் துறையில் ஐடி துறையில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு காரகத்துவம் வகிக்கக்கூடிய பாவகம் மூன்றாம் பாவகம்தான். அப்படிப்பட்ட மூன்றாம் பாவகத்தின் அதிபதியாகிய சனி பகவான் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் அதிக பாகையில் அமர்ந்திருக்கின்றார். இந்த ஜாதகர் சரியாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு பதினைந்து இருபது வருடங்களாக பதினைந்து இருபது வருடங்களாக மிகச் சிறப்பான முறையில் இந்த சாஃப்ட்வேர் துறையில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார். நல்ல ஒரு வருமானம், நிறைய சொத்து சேர்க்கை அனைத்தும் இவருக்கு கிடைத்திருக்கின்றது. அப்பொழுது பாருங்கள், அவர் அந்த அதிக பாகை கிரகத்திற்குண்டான அந்த பாவகத்திற்குண்டான விஷயங்களை செய்ததன் மூலமாக அவர் இன்று ஒரு மிகப்பெரிய நிலையில் இருக்கின்றார் என்பதை யாராலும் மறுக்கவே முடியாது. அதிலும் பாருங்கள், சனி பகவான் அஸ்தமனம் பெற்றோ அல்லது வக்ரம் பெற்றோ மேலும் அதே போல அவயோகியாகவோ வரவில்லை. மிகவும் சிறப்புடன் ஒன்பதாம் இடத்தில் இருக்கின்றார். இந்த ஜாதகர் ஐடி துறையில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை அடைந்தார் என்பது அனுபவ ரீதியான உண்மை. இது நாங்கள் அனுபவத்தில் கண்ட ஜாதகத்தை தான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அதே போல் பாருங்கள், இந்த ஜாதகத்தில் குறைந்த பாகை பெற்ற கிரகம் யார் என்றால் சூரிய பகவான். இந்த ஜாதகத்தில் குறைந்த பாகையில் இருக்கின்ற கிரகம் யார் என்றால் சூரிய பகவான் தான் இருக்கின்றார். ஆனால் இங்கே ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த குறைந்த பாகை பெற்ற கிரகம் ஒன்பதாம் வீட்டிற்கும் உண்டான சூரியன் எட்டில் மறைந்திருக்கின்றார். அப்பொழுது நாம் என்ன சொல்வோம் என்றால், இந்த ஜாதகர் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தந்தை உறவு மூலமாகவும் கடுமையான தோஷத்தை அடைவார். குறைந்த பாகையில் இருக்கின்ற கிரகம் மேலும் எட்டில் மறைந்தும் இருக்கின்றது. இது கடினமான தோஷத்தை கொடுக்கும் என்று நாம் சொல்லிக் கொண்டிருப்போம். ஆனால் உண்மையாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த ஜாதகத்தை ஆய்வு செய்த போது இந்த ஜாதகத்தில் இந்த இந்த தேதியில் இந்த நேரத்தில் பிறந்த இந்த ஜாதகருக்கு அவயோகியாக வரக்கூடிய கிரகம் யார் என்றால் சூரிய பகவான். அப்பொழுது குறைந்த பாகை பெற்ற கிரகம் சூரிய பகவான் ஜாதகத்தில் அவயோகியாக, ஜாதகத்தில் கெட்டவராக வந்து அவர் எட்டில் மறைந்த காரணத்தினால் அவருக்கு இந்த குறைந்த பாகையில் இருக்கின்ற கிரகமே ஒரு மிகப்பெரிய யோகத்தையும் செய்திருக்கின்றது. அவர் தந்தையின் மூலமாக நல்ல படிப்பு, தந்தையினுடைய சொத்துக்களையும் அவர் வாங்கியிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டம் அத்துணையையும் அவர் அடைந்திருக்கின்றார் என்பதையும் அறிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது இவர் ஜாதகத்தில் அதிக பாகை கிரகமும் நன்மையை செய்திருக்கின்றது, குறைந்த பாகை கிரகமும் லக்னத்திற்கு அவயோகியாக வந்து எட்டில் மறைந்து பூரணமான யோகங்களை இந்த ஜாதகத்திற்கு தந்திருக்கின்றது என்பதை யாராலும் மறுக்க இயலாது. ஆக அதிக பாகை குறைந்த பாகை, அதிக பாகையில் இருக்கின்ற கிரகங்களை இயக்க வேண்டும். ஆனால் அந்த கிரகம் நன்றாக இருந்தால் அந்த கிரகத்திற்குண்டான பாவகத்திற்குண்டான விஷயங்களை நாம் கையாள்வதன் மூலமாக கண்டிப்பாக வெற்றியடைய முடியும். சில நபர்களுக்கு குறைந்த பாகை கிரகம் கூட மிகப்பெரிய ராஜயோகத்தை செய்கின்றது என்பதையும் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ளுங்கள். அடுத்தபடியாக நாம் பார்க்கின்ற பொழுது நான் ஒரு கிரகம் சொன்னேன், அது அதிக பாகை கிரகம். குறைந்த பாகை கிரகத்தையும் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக இவருக்கு செவ்வாய் திசை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த செவ்வாய் திசைக்கு பாசகனாக விளங்கக்கூடிய கிரகம் யார் என்றால் சூரிய பகவான். இங்கே நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். செவ்வாய் திசை நடக்கின்றது. செவ்வாய் திசைக்கு பாசகனாக இருக்கின்ற கிரகமும் சூரிய பகவான் தான். அப்படி பாசகனாக இருக்கின்ற சூரிய பகவான் ஜாதகத்தில் ஒன்பதாம் இடம் அதிர்ஷ்டத்திற்குண்டாவராகி எட்டாம் இடத்தில் மறைவது தோஷம்தான். பாசகன் தோஷத்தை செய்வார் என்றாலும் கூட இந்த ஜாதகருக்கு இந்த செவ்வாய் திசையில் சூரியன் பாசகனாக இருந்தாலும் இந்த ஜாதகருக்கு சூரிய பகவான் தான் அவயோகியாக வருகின்றார். அப்படிப்பட்ட அவயோகியாகிய சூரிய பகவான் லக்னத்திற்கு ஒன்பது குடையவராகி எட்டில் மறைவது என்பது ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை தரும். அப்படி அதனால் இந்த ஜாதகர் செவ்வாய் திசையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் அடைந்தார், பாசகன் மூலமாக அடைந்தார் என்பதும் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. ஆனால் நாம் என்ன சொல்வோம் என்றால் பாசகன் எட்டில் மறைந்து விட்டார், அவர் நன்மையை செய்ய மாட்டார் என்று சொல்லிக் கொண்டு இருப்போம். பாசகனே ஜாதகருக்கு அவயோகியாக வந்து கெட்ட காரணத்தினால் அந்த ஜாதகர் செவ்வாய் திசையில் அத்துணை விதமான அதிர்ஷ்டங்களையும் அடைந்தார் என்பதையும் ஒருவரும் மறுக்க இயலாது. அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் ஜாதகத்தில் வேதகனாக இந்த செவ்வாய் திசைக்கு வேதகனாக எதிராக வேலை செய்பவர் யார் என்றால் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவான் ஜாதகத்தில் எங்கிருக்கின்றார் என்றால் ஏழாம் இடத்தில் கேந்திராதிபத்திய தோஷத்தில் இருக்கின்றார். இவர் யார் என்றால் மனைவிக்கும் தொழிலுக்கும் உண்டானவர். இவர் தொழில் செய்யவில்லை, ஆனால் திருமணம் செய்து மனைவியை விட்டு பிரிந்து இருக்கின்றார். காரணம் என்னவென்றால் செவ்வாய் திசைக்கு எதிராக வேலை செய்கின்ற கிரகம் புதன் பகவான். அவர் ஏழாம் இடத்தில் இருந்து அவருடைய திருமண வாழ்வில் பிரிவினையை இந்த செவ்வாய் திசையில் ஏற்படுத்தி இருக்கின்றார் என்பதை இந்த வேதகன் என்ற சூட்சமம் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது.
ஆனாலும் பாருங்கள், எல்லா நபர்களுக்கும் இப்படிப்பட்ட தோஷம் இருக்கும் என்று சொல்லிவிட முடியாது. காரணம் என்னவென்றால், இந்த ஒரு ஒரு சில நபர்களுக்கு அவர் வெளிநாட்டில் இருப்பார், மனைவி உள்ளூரில் இருப்பார், இப்படி கூட நடந்து விடலாம். ஆக அவருக்கு அந்த செவ்வாய் திசை எப்படி ஏனும் அந்த தோஷம் பெற்ற அந்த புதன் என்பதால் மனைவியை பிரித்து வைத்திருக்கின்றது. அதே போல பாசகனாகிய சூரியன் எட்டில் மறைந்தாலும் லக்னத்திற்கு அவயோகியாக வந்து கெட்டுவிட்ட காரணத்தினால் அவருக்கு எல்லாவித அதிர்ஷ்டங்களும் இந்த இந்த திசையில் கிடைத்திருக்கின்றது. இப்படி நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய ஜாதகத்தில் அதிக பாகை பெற்ற கிரகம் என்ன என்பதை பாருங்கள், குறைந்த பாகை பெற்ற கிரகம் என்ன என்பதை பாருங்கள். அதிக பாகை பெற்ற கிரகம் லக்ன சுபராக இருந்து ஒரு நல்ல ஸ்தானத்தில் இருக்கின்ற பொழுது அந்த அந்த பாவகத்தை அந்த கிரகத்திற்குண்டான பாவகம் தற்பொழுது இரண்டு மூன்று கூடியவர் என்று பார்த்தோம். ஆனால் ஒவ்வொரு லக்னத்திற்கும் பலன் மாறும். உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு எந்த பாவகத்திற்குண்டானவர் என்று பாருங்கள். அவர் நன்றாக இருக்கின்றாரா? லக்ன சுபராக இருந்தால் நன்றாக இருக்க வேண்டும், லக்ன அசுபராக இருந்தால் மறைய வேண்டும். ஆனால் லக்ன சுபராக இருந்து ஒரு சிலருக்கு மறைந்தாலும் கூட ஒரு சூட்சம வலுவின் மூலமாக, உதாரணமாக புஷ்கரண வாம்சம், அவயோகியாக வந்து அவர் கெட்டிருப்பது, இது போன்ற ஒரு சில விஷயங்கள் மூலமாகவும் அவர்களுக்கு நன்மைகள் என்பது நடக்கும். அதே போல ஒரு ஜாதகத்தில் நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய கிரகம் என்ற ஒரு கிரகம் இருக்கும், கெட்டதை செய்யக்கூடிய கிரகம் என்று ஒரு கிரகம் இருக்கும். நல்லதை செய்யக்கூடிய கிரகம் நமக்கு நல்லதை செய்கின்றாரா? அப்படி நல்லதை செய்கின்றார் என்றால் எப்படி செய்வார்? ஒரு சில நபர்களுக்கு அந்த பாவகத்தை இயக்குவதன் மூலமாக கிடைக்கும். ஒரு சில நபர்களுக்கு வாழ்வியல் பரிகாரங்கள் மூலமாக, கிரகங்கள் கெட்டிருக்கின்ற பொழுது வாழ்வியல் பரிகாரங்கள் மூலமாக அந்த பலன்கள் கிடைக்கும். இப்படி ஒவ்வொருவரும் உங்கள் ஜாதகத்தில் அதிக பாகை யார், பாசகன் யார், அவரை எப்படி இயக்க வேண்டும் என்று அறிந்து சரியாக இயக்கினீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றி நிச்சயமாக உறுதியாக உருவாகும். ஆக அனைவரும் உங்களுடைய ஜாதகத்தில் இந்த இரண்டு கிரகங்களின் நிலையறிந்து ஒவ்வொருவரும் அதை சரியான முறையில் இயக்கி மிகப்பெரிய வெற்றியை அடைய வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.